எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா வெஸ்ட் பெங்கால். இந்த வெஸ்ட் பெங்காலை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா ஸ்டேட்லையும் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். சரியா? சரி, இப்போ இந்த வெஸ்ட் பெங்காலை யார் ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணுறாங்க. சரி, இங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்லாம் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கேயும் எக்ஸாம் வச்சு டேரெக்டாக நியமனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யா எக்ஸாம் யார் வைக்கிறா, என்னென்ன போஸ்ட்டுக்கு வைக்கிறாங்க, எப்போ வச்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? இதோ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆதாரம் யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க, Public Service Commission West Bengal. எப்போ ரிலீஸ் பண்ணாங்க? அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. பாருங்கள், சர்வீஸ் கேடர் என்ன அப்படின்னா West Bengal General Service. Department பாருங்கள், Information and Cultural Affair affair பாருங்கள். போஸ்ட் பாருங்கள், ப்ரோட்டோகால் ஆஃபீஸர். இது என்ன ப்ரோட்டோகால் ஆஃபீஸர் அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள ஏபிஆர்ஓ பிஆர்ஓ மாதிரி அங்கே உள்ள ஒரு போஸ்ட்டு. சரிங்க, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வேகன்சி பாருங்கள், ஒரு போஸ்ட்டு பாருங்கள். குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி, அந்த டிகிரியில் என்ன இருக்கணும் அப்படின்னா journalism, diploma journalism, information science இது சம்மந்தமாக படிச்சிருக்கணும். சரிங்களா? அதான் டீட்டெயிலாம் இதிலே இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இன்னொரு போஸ்ட்டுக்கு பார்ப்போமா? இதோ பாருங்கள், இது யார் ரிலீஸ் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். இதுவும் அதே தான், Public Service Commission West Bengal. Post name பாருங்கள், Sub Divisional Information and Cultural Officer. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள பிஆர்ஓ மாதிரி அங்கே உள்ள இந்த போஸ்ட்டு. சரியா? மொத்தம் எத்தனை போஸ்ட்டுன்னு பாருங்கள், எட்டு, ஒன்பது, இது ஒரு மூணு, மொத்தம் பன்னெண்டு போஸ்ட்டுக்கு எக்ஸாம் நடந்திருக்கு. பாருங்கள், எக்ஸாமினேஷன் மெத்தட் பாருங்கள், ரிட்டன் எக்ஸாமினேஷன், அப்புறம் பர்சனல் டெஸ்ட், அதாவது இன்டர்வியூ. சரி, இதுக்கான சிலபஸ் பார்ப்போமா? இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்கணும், ஜேர்னலிசம் படிச்சிருக்கணும். சரியா? இதுக்கான சிலபஸ் பார்ப்போம். பாருங்கள், சிலபஸ் பாருங்கள், Sub Divisional Information and Cultural ஆஃபீஸரோட syllabus பாருங்கள். ஜேர்னலிசம் பாருங்கள், சிலபஸில் என்ன இருக்குன்னு பாருங்கள். ரிப்போர்ட்டிங் இருக்குது, எடிட்டிங் இருக்குது, ஹிஸ்ட்ரி ஆஃப் ஜேர்னலிசம் இருக்குது, நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் அஃபேர் இருக்குது, டெலிவிஷன் ஜேர்னலிசம், மாஸ் கம்யூனிகேஷன் இருக்குது, media management, media laws, advertising and public relation. இதெல்லாம் படித்து வர்றவர் தான் வெஸ்ட் பெங்காலில் இன்ஃபர்மேஷன் அண்ட் கல்ச்சுரல் ஆஃபீஸராக ஆக முடியும். எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க இந்த போஸ்ட்டுக்கெல்லாம். இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி பண்ணுற வெஸ்ட் பெங்காலில் கூட பல போஸ்ட்டுக்கு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிய வருது. சிஎம் சார் பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்காலில் கூட இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு தகுதியானவனா எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் ஏபிஆர்ஓ அப்படின்ற போஸ்ட்டுக்கு ஒரே ஒரு முறை டிஎன்பிஎஸ்சி வழியாக எக்ஸாம் வச்சு வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.